அந்த பணத்தை வாங்கி கொடுக்கலாம்னு உத்தரவாயிடுதுப்பா.
அனுமாரத்துக்கு மாற்றி வைக்கணும்.
அனுமாரு
வீட்டு சாமி இருக்குது, சிலை மாற்றி வைக்கணும்.
ஆஞ்சநேயர் இருக்காரு.
ஏன் ஏன் விட்டு வைக்கணும்?
இப்போதைக்கு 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 செய்யக்கூடாது.
இல்லை, அண்ணன் இறந்துட்டாரு, அண்ணன் இல்லை,
உன் சொல்ல நான் கேட்கணுமா, நீ ஏன் சொல்ல கேட்கணுமா? 3 மாத டைம் இருக்குடா, அதுக்கு பிறகு மாற்றி வச்சு தாரேன். அதுக்குள்ளே உன் பணம் வந்து சேர்ந்துடும். இந்தா நல்லா இருக்கு, போயிட்டு வா.
இல்லாத என்னை விட்டு என்னால் போயிட்டாங்க.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சென்னை மேலூர் எல்லை உடல்நிலை மனநிலை பாதிக்கப்பட்ட மகன். உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இவங்க? நமக்கு தெரிஞ்சவங்களா?
இல்லை இல்லை.
இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா. ஜெய் வீரகாளி. வீரகாளி அம்மா எங்க இருக்கா? வாங்க வாங்க. நானும் பக்கத்தில் இருப்பேனே கருப்பசாமி இருக்கனா? செய்வினை கோளாறால நடந்திருக்குன்னு சொல்லி கோடாங்கி சொல்லிச்சே, கேட்டீங்களே? எத்தனை நாள் கோடாங்கி அடிச்சிய? தூரத்தில் காலில் விட்டுவாங்க. உங்களுக்கு அடிக்க தெரியுமா? குறிய துலக்கு குறிய துலக்கு. அடித்த கோடாங்கி பொய்யா உண்மையானு தெரியணும் ஐயா. அவன் பதில் சொல்ல முடியாம உடச்சி போட்டுருதுன்னு சொல்லிட்டு போயிட்டானே அம்மா. உண்மையா? அது கஞ்சி கோடாங்க, கடவுள் கோடாங்க, ஆடி வர சாமியெல்லாம் இறக்கி வச்ச கோடாங்கி. அவன் சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யாங்கிற ஒரு சந்தேகம் உங்க உள்ளத்துல இருக்குடா? இருக்கா? செய்வனையால நடக்கல, ஆனா அவன் சொன்னா செய்வனை வச்சிருக்குன்னு. அப்படி இல்லை. கிரகங்களால் உன் மனநிலைகள் பாதிக்கப்பட்டது. இந்த நிலைகளிலிருந்து மாற்றி உன் குடும்பத்தை மேன்மையாக்கி தருவது என் செயல். கால் வந்துட்டு வா செல்ல மகனே. யாருக்கு கேட்டிருக்கானா? பார்ப்போம். பட்டார்னு வெட்டிடுவான். உன்னுடைய எல்லைக்குள்ள போன சக்கரத்தாழ்வார்னு ஒரு தெய்வ ஸ்தலம் இருக்கு. இருக்கோ?
மதுரை ஒத்தக்கடை சக்கரை பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்கு.
அதான் அதுக்கு பேர் தான் சக்கரத்தாழ்வார் கோயில். சக்கரத்தால் உடல் அறுத்தான் சலந்தரன். சுதர்சன சக்கரத்தை கையில் ஏந்திய பெருமாளாக காட்சியளித்த கோயில் அது. சரிதானே? ஆனாலும் நீங்கள் எங்கேயே கிடாய் வேண்டுதலை பண்ணியிருக்கலாம்ல. அது எங்கே?
இப்போத்தே நினச்சிருக்காரு.
எந்த கோயிலுக்கு? எந்த ஊரில் இருக்காரு?
இப்போத்தே நினச்சிருக்காரு.
ரோட்டை விட்டு இறங்கணுன்னா வலது புறத்தில் உள்ளே போனோன்னா இடது புறத்தில் மேடையில் இருப்பார் அவர் தானே. காலில் விழுட்டுவாம். பிளேனில் போனேன். நம்மகிட்ட கொஞ்சம் ஆகாய விமானம்லாம் இருக்குல்ல. நினைச்சதை நடத்திரு, உங்களை நான் சரியாக்கி தந்துருந்தேன். ஆய், என்ன உயிர் வேணுமா பணம் வேணுமா? உயிர் வேணும்ல. காலையில் என்னைய பார்த்து வெற்றிகரமான முடிவோடு செல்வீராக. கருப்பசாமிக்கு இந்த நல்லா. அதே மதுரை எல்லை கடன்பட்டு மனவேதனை அடைந்து வந்த மகன். எந்த ஊரு, எந்த இடம்?
திருப்பரங்குன்றம்.
காலில் வந்துட்டுவாங்க. பூந்தோட்ட காவல்கார. பூந்தோட்டம் தெரியுதா எங்கே கிடக்கு? திருப்பரங்குன்றத்து பக்கத்தில் இருக்க பூங்கா இருக்கா?
பூங்கா.
கால் வந்துட்டு. ஏய் மாயாண்டி இங்கே வந்தானே உட்கார். ரெண்டு பேரும் யார் யார்? அக்காளும் தங்கச்சியும். யாருக்கும் பணம் வாங்கி கொடுத்தீங்களா?
கடன் வந்து
உங்கள் கடனை நீக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை வேணும்.
பிள்ளைகள் வாழ்க்கையை பற்றி கேட்பதற்கு ஐப்பசி மாதத்துக்கு பிறகு உன் பிள்ளைக்கு நல்வாழ்க்கை அமையும். இப்போ கடன் நீங்கிறதுக்கு நான் பணம் தாரேன், ஜெயிச்சுக்கோ, வெற்றி உண்டு. பெரிய ஆயின்னு ஒரு அம்மா வராள், அவ யாரு? உன் வீட்டுக்கார வழியில் உள்ள தெய்வமா? என்ன
தேங்காய்.
பின்ன என்ன? அவளுக்கு அங்கே உள்ள பேர் பெரிய ஆயி, புரியுதா? அந்த அப்படி முடியா குணமாக்கிடுவோம், நல்லா ஆக்கிடுவா. பணம் தாரேன், கடத்தை நீக்கிக்கோ, கண்ணியமாக வாழ்ந்துக்கோ, போயிட்டு போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. ஓ, அடிக்கடி ஏப்பம் வருதா யாருக்குப்பா? என்னடா ஏப்பம் வருது? கோயில்களுக்கு போனால் ஏப்பம் வருது, சும்மா இருந்தால் வரமாட்டுக்கு. அப்போ அது உள்ளுக்கு இருந்து ஏதோ ஒரு சக்தி ஆரம்பிச்சுட்டியா? கால் வந்துட்டுவா. கொஞ்சம் எனக்கு தெரிய உட்காரு. ஓ, என்ன வேணும் உனக்கு?
கால் சௌகரியம், கால் வைக்க சௌகரியம்.
ஆ, கைக்கும் காலுக்கும் சுகம் வேணும்.
பிள்ளைங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
அதுக்கு மேலே கீழே உள்ளதை பற்றி எனக்கு கவலை இல்லையா?
இருக்கு எல்லாமே சுகமாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும்.
என்னடா பிள்ளை நீ எல்லாம் கண்ண மூடுற? ரங்கநாதா ரங்கநாதா ரெங்கா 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 அரங்கநாதா, திருப்பதி ஆண்டவரை பற்றி என்னடா உனக்கு உள்ளத்துக்குள்ள சிந்தனை? ஏய் தம்பி, திருப்பதி வெங்கடாஜலபதியை பற்றி என்ன கவலை, என்ன சிந்தனை?
கோயில் பார்த்து கும்பிடணும் சாமி.
ஆ, கும்பிடுன்னு நினைக்கிறிய?
கோயில் கட்டி கும்பிடணும்.
இப்போ இருக்க கடன்களால் உனக்கு அது முடியுமாடா?
எல்லா பேரும் காலையில் ஒத்துமை வந்து சேர்ந்து கும்பிடணும் சாமி. குடும்பம் நல்லா இருக்கணும், பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும், எல்லா பேருமே நல்லா இருக்கணும்.
காலை வந்துட்டு வா. வா, இங்கே உட்கார். என்னைய மட்டும் சிந்தனை முடிக்கா உள்ளத்துக்குள்ள. இந்தா, இந்த கணிக்கில் ஒரு சக்தியை வச்சுருக்கேன். உன் உடலில் எந்த இடத்துலையும் வலி வேதனைகள் வராது. மன உறுதியோடு என்னை வணங்க வணங்க உன் குடும்பம் உயரும், செல்வம் பெருகும். வெற்றி உண்டு மகனே, நல்லா இருக்கும். நாராயணா நாராயண நாராயணா. கருப்பசாமி, என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுன்னு கேட்டு வந்தவங்க. கணவன் மனைவியா யார் வந்திருக்கா? வரலாம். கரிகாலன் கட்டி வைத்தான் கல்லணை. தஞ்சாவூரில் யாரும் இருக்காங்களாக்கா? தஞ்சாவூரில் யாரும் இருக்காங்களா? அப்படியா? சம்மந்தினா உங்கள் நாத்தனாவா?
மகளோட மாமியார்.
கட்டி கொடுத்த இடம், உன் பிள்ளைய கட்டி கொடுத்த இடம். கரிகாலன் கட்டி வைத்தான் கல்லணை. காவிரி நதியினுடைய கல்லணை தஞ்சையில் ஓடக்கூடிய காவிரி தானே. பக்கத்தில் வாங்க, உட்காருங்க. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3 ஆண்டு காலங்களாக நிறைய பண நஷ்டமும் உடல்ல நரம்பியல் ஆரோக்கியம் சொந்தமான குறைபாடுகளும் உறவுகளுக்குள் பிரிவும் மனக்கசப்புமாகவே நடந்து கொண்டிருக்கு. இதுக்கு காரணம் வேற எதுவும் மாந்திரிகம் சொந்தமாக எதுவும் செய்து வைத்திருப்பார்களா அல்லது கிரகங்களா, என்ன காரணம் என்பது ஒரு சின்ன கேள்வி. புரிகிறதா? நீங்கள் இங்கே வந்து இருக்கும் பொழுது எனக்கு மந்திராலயத்திலிருந்து, எங்கிருந்து? மந்திராலயத்திலிருந்து என் குருநாதர் ராகவேந்தர் சுவாமியுடைய ஆசீர்வாதம் உங்கள் பின்னே நிற்கிறது. சென்றிருக்கிறீர்களா? ஆனால் போகணும்னு ஆசை மட்டும் இருக்கு. ராகவேந்திர கும்பிடுறீங்க, சரி. அவர் மந்திராலயத்தில் உள்ளவர் தானே, காலில் வந்துட்டு வாங்க. அவருடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுனால தான் உங்களை நான் கூப்பிட்டுருக்கேன். <laughs> ஆனந்தமர்வாய்.
இப்போ இந்த உடல்நிலைகளையும் சரியாக்கி உறவுகளையும் சீராக்கி இழந்த செல்வங்களையும் மீட்டி வாழ வச்சு தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
என்ன மருமக பிரச்சனையாவே இருக்கு.
ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது. என்ன சொல்லணும்? பொறுமையாக இருக்கு. ஆ ஆ பிறகு போதலா புரட்டாசி 3வது சனிக்கிழமை வரை பொறுத்திருக்க வேண்டும். அதற்கிடையில் பெரியோர்கள் யாரும் தலையிட்டால் குடும்பம் பிரிந்து விடும் என்பது உத்தரவு. ஏன் சொல்லக்கிட்டு நீங்கள் அமைதியாக இருந்துக்காங்க, நான் செட் பண்ணி தந்துடுறேன். கால் வந்துட்டு வாங்க. உண்மையை தானே சொல்லணும். நம்ம ஏன் போய் சொல்லணும்?
விவாகரத்து பண்றேன்னு நிற்கிறாங்க.
புரட்டாசி 3வது சனிக்கிழமை வரை பொறுமை வேண்டும். வீட்டுக்குள்ள ஒரு விக்கிரகம் வச்சிருக்கீங்களே, என்ன விக்கிரகம் அது?
சிவன்.
சொல்லுங்கம்மா. ஜெயிச்சு தரேன். மனவேதனையை தூர விட்டுருப்பா. வாமா, பௌர்ணமிக்கு 3 நாள் வந்து சேருங்க. வாங்கிக்கா தாய் பராசக்தி, இந்தா நல்லாக்கி தரேன். மனக்குழப்பம் வேண்டாம். புரட்டாசி 3வது சனிக்கிழமைக்கு பின்பு எல்லாரும் ஒட்டுமொத்தமாக என்னை வந்து கும்பிடுவீங்க. வெற்றி உண்டு. சக்தி பெறுவார். பக்கத்தில் வாமா, இந்தாப்பா, மகிழ்ச்சி அடைங்க. அதே மாதிரி கணவன் மனைவி அருப்புக்கோட்டை. நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம் தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம். என்ன பிள்ளைகள்லாம் எங்கே இருக்காங்க? வெளிநாட்டில் யார் இருக்கா?
பையன் வெளிநாட்டு.
அவங்களுக்கு இப்போ தான் வேலைகள்லாம் கொஞ்சம் செட் பண்ணி கொடுத்து வச்சுருக்கோம் இல்லையா?
ஆமாம்,
இப்போ குழந்தை பாக்கியம் வேணும்ல.
அது தான் போன வாரம் வந்துட்டு போனோம் சாமி, கொடுத்துருச்சு. உங்கள் மருமக தான் அவர் அது கேட்க தான் வந்தோம்.
என்னாச்சு மருமகா?
பேசவே மாட்டேங்குது.
கண்ணை முடுங்க ரெண்டு வரும். என்ன நடக்குன்னு பாத்திரம் வேண்டாமா நம்ம? அவன் மனசுக்குள்ள ஒரு கற்பனையை வச்சுக்கிட்டு ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒற்றுமை குறைவு இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த மனத்தை மாற்றி இணைய வச்சுட்டு இருந்தால் போதுமில்ல? கால் வந்துடலாம். தொட்டால் மணக்கும் வரலாம். என்னுடைய சக்தி மாயமாக சென்று இரண்டு பேருடைய உணர்வுகளையும் உள்ளத்தையும் ஒற்றுமையாக்கி குழந்தை பாக்கியத்தை தருகிறேன். வெற்றி உண்டு. புண்ணியமடைந்து வாருங்கள் செல்வங்களே. கர்மசாமிக்கு பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாப்பா. என்ன பிள்ளைக்கு என்னாச்சு?
ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது சாமி.
காலைல கால் வந்துட்டுவாங்க.
என்ன வேணும்? கண்ணை மூடுங்க ரெண்டு பேரும் என்னன்னு கேட்போம். சொந்தக்காரங்கெல்லாம் பெண்ணு கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை, உங்கள் வீடு எங்களுக்கு தேவையில்லை ஒன்றும். ஹாய், எரிச்சலாக இருக்கு உங்களை நினைச்சாலே எனக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லுதாங்க. அதனால் உங்கள் வீட்டுக்கு பெண் கொடுக்கறதுக்கு ஒரு குடும்பத்தை நான் உருவாக்கி வச்சுருக்கேன் மதுரை மாவட்டத்துக்குள்ளே. நல்ல இடமா பார்த்து கல்யாணம் முடிச்சிருந்தா போதுங்களா? ஹரிகரநந்தினி மகிஷாசுர மர்த்தினி அம்மா வாராளே, எங்கே இருக்கிறாள்? கால் வந்துட்டாங்க, கால் வந்துட்டாமா. வர்றான் வர்றான். தான் ஒருத்தர் சொல் ஒருத்தர் கேட்டு வாழணும் குடும்பத்தில். அதுக்கு நான் என்ன செய்வேன்? வர்றான். உங்கள் ரெண்டு பேருடைய மனதையும் பக்குவப்படுத்தி நிலையான வருமானத்தையும் குடும்பத்துக்கு உருவாக்கி உன் பிள்ளைக்கு வாழ்க்கையும் அமைச்சு தாரேன். இந்த வெற்றி உண்டு, சக்தியும் பெறுவாய், பணம் கிடைச்சாச்சு, சந்தோஷம். கர்மசாமி கல்யாணம் முடியுமா முடியாதா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். வாப்பா, இதுக்கு முன்னால் கல்யாணம் முடிச்சு பார்த்துருக்கேடா? ஏம்னா ஒருத்தன் சூட்சமாக ரெண்டாவது கல்யாணம் முடிக்கிறதுக்கு வருவான். என்னடா தம்பி அப்படி நீ எதுவும் பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. பத்திரகாளி அம்மா எங்கடா இருக்கா? உட்கார். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முன்ஜென்ம பாவத்தால் திருமணங்கள் தடையாக இருக்கு. அதனால் அந்த பாவ வினைகள் தீரக்கூடிய பாக்கியத்தை உருவாக்கி இந்த ஆண்டில் உனக்கு திருமணத்தை நடத்தி வச்சா போதுங்களா? வேற என்னடா வேணும்? இந்த வருமானமும் தந்திருக்கேன், வெற்றியான வாழ்க்கையும் தரேன். நல்லா இருக்கு. கர்மசாமிக்கு என் பிள்ளையின் கல்வி கணவனின் நலம் கேட்க வந்தது யார்? கல்வியவும் குடும்ப வாழ்க்கையும் பற்றி கேட்டு வந்தவங்க. வாப்பா. மனை ஓசை கேட்டு எழுந்து. பிள்ளை எங்க இருக்கு? என்ன பேரு?
ஒரு பாப்பா இறந்து போச்சு.
சரி,
ஒரு பாப்பா படிச்சுக்கிட்டு இருக்கு, கல்யாணம் வேணாம்னு தொழில் பண்ணலாமான்னு பார்க்குறேன்.
பக்கத்தில் வா. கண்ணன் பாடும் பாடல் கேட்க ராதை வந்தாலாகாதோ.
ராதையோடு ஆசை கண்ணன் நூதரம் பேசக்கூடாதோ பாடும் புது வீணை இங்கே. தம்பி, உன் பிள்ளை கல்யாணம் அவள் இஷ்டப்படி தேர்ந்தெடுக்க மாப்பிள்ளையை நீ முடிச்சு வச்சிரு. அவள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும்.
தொழில்
இந்த பிள்ளையும் நீ இழந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த வாக்கை நான் கொடுத்தேன். அவளை புனிதமாக நான் வாழ வச்சு தரேன். நிறைந்த செல்வத்தோடும் 2 குழந்தை பாக்கியத்தோடும் இருப்பாள்.
தொழில்.
இப்போ இந்த வருஷத்தில் உனக்கு தொழில் ஆரம்பித்து கவலை இல்லாமல் இருக்கிறதுக்கு கடன் தீர்த்து தாரேன். இப்படி வெற்றி உண்டு. என்னைய வச்சு தொடங்கிக்கா, சத்தியம் பெறுவாய். போ. கருப்பசாமிக்கு பெங்களூர்
பெங்களூர் வந்துடுவாங்க. பெங்களூர்.
பட்டணத்து மாப்பிள்ளைக்கு பெங்களூரு பொண்ணு தின்னாரா? யார் தின்னா? கணவன் மனைவி, தலைவன் தலைவி, கால் வந்துட்டு வரலாம். ஊரங்கு உறங்கையிலேன். என்ன வேணும்பா?
பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும்.
அம்மா அப்பா நல்லா இருக்கணும், வீடு கட்டியிருக்கேன்.
இது யாரு?
இது என் சம்சாரம். ரெண்டு பேரும் ரெண்டு உத்தரவு வாங்கிட்டோம், டோக்கன் ரெண்டு வாங்கியிருக்கோம்.
அறியாமை உடையவர்கள். நீங்கள் கண்ண மூடிக்கொள்ளுங்க. கருப்பசாமிக்கு உன் பிள்ளைக்கு இந்த வருஷத்தில் உத்தியோகம் கிடைச்சிரும். நல்லா புரிஞ்சுக்கணும். வேலை கிடைச்சிரும். தொழிலால் மன வருத்தப்பட்டு பல லட்சங்களை இழந்து வேதனைப்பட்டு இருக்கிறீர்கள். அந்த இழந்ததையெல்லாம் மீட்டி செல்வாக்க தந்துருந்தேன்.
ம் சரி சார்.
சரியா? உங்கள் வீட்டு எல்லைக்கு போகிற வழியில் பெருமாள் கோயில் இருக்கு. அது எங்கே இருக்கு?
இருக்கு சாமி.
அவருடைய ஸ்ரீ சக்கரம் சுதர்சன சக்கரத்தை கண்டேன்.
ம்
வாழ்க்கையும் சக்கரம் போல் சுழண்டு விட்டது.
ம்
உங்கள் உறவுகளுக்குள்ள பல பகையும் ஏற்பட்டு விட்டது.
ம்
அவைகளெல்லாம் நீக்கி நல்ல வாழ தந்தா போதுங்களா?
ம்
கால் உண்டு. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். இந்தாப்பா, பிள்ளைக்கு வேலை கிடைச்சாச்சு, வாழ்க்கையும் அமைஞ்சாச்சு. இந்தா உங்கள் குடும்பத்தில் கடன்கள் தீர்ந்தாச்சு, செல்வம் கிடைச்சாச்சு.
சாமி பொண்ணு அண்ணன் மகனை விரும்புது பொண்ணு, அவனே கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமா?
அண்ணன் மகனை விரும்புது, அண்ணன் பொண்டாட்டி
அண்ணன் இல்லை, இறந்துட்டாரு. அண்ணன் மடி இருக்காங்க,
அவ விரும்புதாளா?
அவரும் விரும்புகிறாங்க. எல்லா குடும்பமே விரும்புது சாமி, இந்த பொண்ணு விரும்புது.
கல்யாணத்தை முடிச்சு வச்சுருவோம், சந்தோஷமா இருக்கும்.
ம் அப்பா அம்மா ரொம்ப வலியால் துடிக்கிறாங்க சாமி, உடம்பு சரியில்லை.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி.
நல்லது.
கருப்பசாமிக்கு சாமி, நான் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் தடங்களும் மனவேதனையும் இருக்காத தீர்த்து தாங்கன்னு கேட்டவங்க யார்? என்ன தொழிலே?
வாங்க. பேப்பர் பிளேட்டா?
கடை பேப்பர் ஓல்டு என்னோட பொண்ணு.
இது யாரு குட்டி? அவளுக்கு என்ன வேணுமா? இறக்கி நடத்தி கூட்டு போப்போம் சாமியை கும்பிட, என்னென்னு காப்போம். ஆ வாங்க. முனியாண்டி ஐயா எங்களை காப்பாற்றுங்க, முனியாண்டி ஐயா எங்களை காப்பாற்றுங்க, முனியாண்டி ஐயா எங்களை காப்பாற்றுங்க. பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க. முனீஸ்வர சுவாமி எங்கடா இருக்காரு?
ரோட்டில் இருக்குங்க.
கும்பிடுவியோ அங்கே போய்? அடிக்கடி கும்பிடுதியா? முனியாண்டி ஐயா நீங்கள் காப்பாற்றணும் எங்களை, முனியாண்டி ஐயா எங்களை காப்பாற்றணும் சொல்லுவியா அங்கே போய்? இங்கேயும் அதே வார்த்தையை தான் சொல்லுத. கால் வந்துட்டு வா. மனம் கனிந்தே நீ அருள் புரிவாய். உன் தொழிலை போய் பார்த்தேன், திடீர்னு இடத்த மாற்ற வேண்டிய நிலைமை வருமோன்னு ஒரு பயம் தோன்றிருக்கு உங்களுக்கு.
ஆமாம் சாமி, பழைய இடம் ஒன்று நாங்கள் ஃபஸ்ட்டு இருந்தோம். அது ஒரு பிரச்சனைன்ட்டு வேறு இடம் இப்போ மாறி வந்துட்டோம். அதே இடத்துக்கு போகலாமா வேணாங்களா?
இந்த இடத்த இப்போதைக்கு மாற்ற வேண்டாம். ஆனால் அந்த இடத்த நீ வந்து உங்களுக்கு நான் தந்து உதவுதேன், அதை வேறு யாரும் பிடிக்காமல் நான் பார்த்துக்கிறேன்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
இப்போதைக்கு தொழிலில் ரொம்ப மன கஷ்டமும் கடன்படக்கூடிய நிலைமையும் இருக்கிற வண்டியை கூட ரிப்பேர் பார்க்க முடியாத பிரச்சனையும் வச்சுருக்கியான்.
இஎம்ஐ கட்ட.
இதெல்லாம் சரிவர வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? காலில் விட்டு வா. வாங்க, கண்ணை மூடி உட்காரு பார்ப்போம். இந்தா தொழில் உயரும், வருமானம் பெருகும், கடன்படாமல் காப்பாற்றுறேன்டா. வாமா.
சாமி, எனக்கு கிட்னியில் ஸ்டோன் இருக்குதுன்றாங்க, அது ஆப்ரேஷன் பண்ணணும்.
ஆப்ரேஷன் இல்லாமல் நல்ல மருத்துவத்தால் கரைஞ்சிரும், தைரியமாக இருக்கு, போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு மீண்டும் தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்த அரசன் மகன் வடா கல்யாணம் முடிச்சிட்டியா? ஆயிரம் எண்ணங்கொண்ட மானிட ஜாதி தன்னில் ஆண்டவன் படைத்தது அப்போ அப்போ. வா, என்ன வேணும் தம்பி?
பிரச்சனை இல்லை.
என்ன தொழில் பார்க்குற? கண்ண கால் வந்து வரலாம். கேமரா பார்த்து.
வர்றான். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3.5 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த தொழிலுடைய ஊக்கமெல்லாம் இப்போ இல்லாமல் போட்டி பொறாமையால் உனக்கு வரக்கூடிய ஆர்டர்கள்லாம் மாற்ற போய்கிட்டு இருக்கு. இப்போ அந்த ஃபீல்டுக்குள்ளே உன்னால் போக முடியல. நீயே கான்ட்ராக்ட் எடுத்து நடத்த வேண்டிய சில பில்டிங்கெல்லாம் இப்போ அறகுறையாக இருந்து உன்னைய கேவலப்படுத்திருச்சு. அதுக்கு பணமும் பற்றாக்குறை. நீ பணத்தை எடுத்துக்கிட்டு இவன் எங்களுக்கு சரியாக பண்ண மாட்டேக்கான்னு ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுக்க தயாராக இருக்கான். கால் வந்துட்டுவான். ஆனால் இவன் அதை குற்றத்தை செய்யலையே. புரியுதா உனக்கு? வா, இந்த நிலைமையிலிருந்து மாற்றி ஒன்று நல்லா வாழ வச்சா போதுங்களா?
வேலை செய்கிற இடத்துல பணம் கரெக்டாக வரமாட்டேங்குது.
பணத்தை பூரா வர வைக்கிறேன், உன் கடனை தீர்க்கிறேன், பிரச்சனை இல்லாமல் காப்பாற்றுறேன். போயிட்டோம். கருப்பசாமிக்கு என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? பாப்பா வாமா, நீயும் அதே கேள்வி தான் கேட்க வந்திருக்கியா? இவர் யார்?
நான் பெங்களூர் பொண்ணுக்கு பற்றி கேட்குறேன்.
கால் வந்துட்டு வாங்க, கூட உட்காருங்க.
பிரியா
அதனால தான் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணால் வந்திருக்கியா, உட்காருங்க. பெருமாள் கோயில் எங்கே இருக்குன்னு கேளுங்க.
வீட்டாலே
இருக்கா? ஸ்ரீ சுதர்சன சக்கரமும் கருடாழ்வாரம் இருக்க. கீழே உட்கார முடியுமா? முடியாது. பொண்ணுக்கு இப்போ நல்ல கல்யாண வாழ்க்கையை அமைச்சு தரணுமா?
அதான் அவங்க பொண்ணு விரும்புறது கட்டி கொடுத்தா நல்லா இருக்குமா, இல்லை இவங்க
விரும்புகிறத கெட்ட சொல்ல அவள் வாழ்க்கை நல்லா இருக்கும். யாரும் தடங்கல் செய்ய வேண்டாம், வெற்றியாக நடக்கும்.
அந்த பொண்ணு விரும்புறதாவா இல்லை இவங்க விரும்புறதா?
இவங்க விரும்புகிறத செய்ய வேண்டாம், அவள் விரும்புகிறத செய்யுங்க. கால் வந்துட்டுவாங்க. நீங்கள் விரும்புறதுக்கு அவள் வரமாட்டா, போராட வேண்டியிருக்கும். அது எதுக்கு நமக்கு?
அம்மா இவர் ஒரு நிலத்தை வாங்கலான்னு இருக்காரு. அவர் இருக்கிற நிலத்தை வாங்கி வேற நிலம் வாங்கலான்னு இருக்காரு.
அந்த நிலத்தை இப்போ விற்கணும்னு சொன்னால் நீதிமன்றம் வர போக வேண்டிய நிலைமை இருக்குது. புரியுதா?
புதுசாக வாங்குறது நல்லா இருக்குமா?
புதுசாக வாங்கிடுவோம், ஆனால் விற்கிறத பின்னால் விற்றுக்கிடுவோம். சரியா? வெற்றி அடைஞ்சுவாங்க. நல்லா இருந்தா தட்டி விடாடா. என்னடா புள்ள நீ? திருப்பதி வெங்கடாச்சலபதி வரானா, ஏண்டா போக வேண்டியிருக்கா?
ஃபோன்
போயிட்டு வா, சந்தோஷமா இரு, போயிட்டு வா. இந்தா பணம். 1000 கோடி இருந்தாலும் வேண்டாம்னு சொல்கிறதுக்கு உலகமே கிடையாது. அதனால தான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நல்லா இருங்க எல்லாரும். கர்மசாமிக்கு கருப்பசாமி எனக்கு வருமானமும் வரணும், என் பிள்ளைகளும் என் சொல்படி கேட்கணும்னு ஒரு பெண்ணடியாள் மனம் வந்து வந்திருக்கிறாள். வாமா வா. எப்பா நீ பொண்ணா? பெண்ணடியாள்னு சொல்லியிருக்கோம்ல, என்னன்னு புரிய வேண்டாமண்ணே.
இங்கே இங்கே
காவியமாம் நெஞ்சில் ஓவியமாம் காவியமாம் தெய்வீக காதல் சின்னம்மா. என்னது?
பணம் கொஞ்சம் வெளியில, பணம் கொஞ்சம் வெளியில இருக்கு.
ஆ புரியல.
பணம் கொஞ்சம் வெளியில இருக்கு. இந்த போட்டோ இந்த போட்டோ வேலை.
இது யாரு? அப்படியே உன் பிள்ளை எங்கே இருக்கு?
என் பிள்ளை ஊரில் இருக்கு.
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு?
மெக்கானிக் வேலை பார்த்துட்டு இருக்கு. மெக்கானிக் வேலை பார்த்துட்டு இருக்கு.
சரி, கால் வந்துட்டு வரலாம். எத்தனை லட்சங்கள் கொடுத்துருக்க?
ஒரு 3 இருக்கு.
3 லட்சமா? இவன் தரமாட்டான், அவனை ஏமாத்திடுவான். இவன்கிட்ட வாங்கி தந்துருந்தேன் நான். இந்தா உன் பிள்ளைக்கும் நல்ல வாழ்க்கை அமைச்சு தரேன், சரியாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. இதாங்க வாங்க. வாமே பெண்ணு மகளே, காலில் வந்துட்டு வா. இந்தா சந்தோஷமா இரு. நான் பணம் தந்துட்டேன். கனி யாரு யாரு? உட்காருங்க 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 உட்காருங்க. வாமா, என்னம்மா வேணும்?
பையனை கல்யாணம் பண்ணணும் சார்.
உன் பையனுக்கு கல்யாணத்தை பற்றி சாமிகிட்ட கேட்டுட்டேன். நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஐப்பசி மாதம் நல்ல பெண்ணாக வந்து சேரும். அவன் ஒருத்தியை விரும்புதானே, அதை செஞ்சுருவோமா நம்ம?
சரி, ரெண்டு பேரும் விரும்பி இருக்கிறாங்க.
ஆ இந்தா கல்யாணத்தை நடத்திடுதேன், சந்தோஷமா இருப்பேன்.
கடை, ஹோட்டல் கடை வைக்கலான்னு இருக்கிறேன்.
ஹோட்டல் என் பேரை போட்டு நடத்து, பல லட்சம் கிடைக்கும். போ கருப்பசாமிக்கு கோயில் போட்டாலாம் வாங்கிட்டு போ. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. காது கேட்காது, செவிடா பேரு, செவிடா பேரு, செவிடா பேரு.
சாமி போட்டோ பிடிங்க
அதே பெங்களூர் உடல் வலியாலும் தொழிற்சாலை சம்பந்தத்தாலும் பாதிக்கப்பட்டது. உடல் வலி, உடல் ஒன் சைடு வலி. கேட்டுருவோம்ல சார். எத்தனை ஃபேக்டரி வச்சிருக்கீங்க? நில்லுக்காங்க. எத்தனை ஃபேக்டரி வச்சிருக்கீங்க சார்?
கேளுங்கண்ணே, முதல்ல என்ன சொல்லாம
இல்லை, இப்போ ஃபேக்ட்ரி இல்லை, கொஞ்சம் தொழில் கொஞ்சம் ப்ராப்ளம்.
நீங்க எந்திரிங்கண்ணே.
ஃபேக்டரி வச்சிருக்கவங்கள நான் கூப்பிட்டுருக்கேன். ஆனால் அவருக்கு தமிழ் அதிகம் புரியல. நீங்கள் எங்க அடுத்த உத்தரவு உங்களுக்கு.